ஒரு நபர், நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிற ஒரு வரம். அவருடைய பிறந்த நாளான இந்த நாளில் நாம் அவரை வாழ்த்துவது மட்டுமல்ல, வாழ்த்துகிற அளவுக்கு நமக்கெல்லாம், அதுவும் குறிப்பா எனக்கு எப்படின்னு தெரியல, நான் வந்ததே அவரிடத்திலே ஆசி பெற வேண்டும் என்பதுதான். ஏன்னா நம்மெல்லாம் வாழ்த்த முடியாது அவர். அவர்லாம் பெரிய ஜீனியஸ். அவர்லாம் வந்து இறைவனுடைய இறை அருளை பரிபூரணமாக பெற்றவர்களால் மட்டும்தான் இத்தகைய செயற்கரிய செயல்களை செய்ய முடியும். அப்படிப்பட்டவங்களோட நாம சேர்ந்து அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கலாம்னு நான் வந்திருக்கேன், சரிங்களா? அதனால நாம் எல்லோரும் அவரை வாழ்த்துவதோடு சேர்ந்து அவரிடத்திலே வணங்கி அவருடைய ஆசையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி செயற்கரிய செயலை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற எங்களுடைய முன்னோடி பாருங்க, இப்போதான் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி ஒரு மாசம் தான் ஆகுதுன்னு நினைச்சேன். நான் இப்போதான் என்னுடைய மொபைல் எடுத்து அந்த போன வருஷம் எடுத்த போட்டோ, அப்போதான் ஒரு வருஷம் ஆச்சுன்னே தெரியுது. என்ன போன மாசம் தான் நான் கொண்டாடினா அதுக்குள்ள பிறந்த நாள் வந்துருச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்படி நாள் ஓடுவதே தெரியல. இன்னொன்று, இவர் கின்னஸ்ல இடம் பிடிக்க வேண்டிய ஒரு நபர். ஏனென்றால் அவருடைய ஆபீஸ்க்கு ஒரு முறை போயிருந்தேன். எத்தனை ஆபீஸுக்கு எத்தனை பெட்டிஷன் எத்தனை வருஷமா போட்டுட்டு இருக்கேன், கட்டுக்கட்டா வச்சிருக்கார், புத்தகமா போட்டு வச்சிருக்கார். அந்த மனுக்களை எல்லாம் புத்தகமாக போட்டு வச்சிருக்கிறார். எந்தெந்த நாள்ல எந்தெந்த பேப்பர்ல எந்தெந்த செய்திகள் வந்தது புத்தகமா போட்டு வச்சிருக்கிறார். இப்படியெல்லாம் ஒருத்தர் இருக்க முடியுமாங்க? வேலை செய்கிற காலத்துல வேலை உண்டு, வீடு உண்டு. ஓய்வு பெற்ற காலத்துல வீடு உண்டு. அதுவும் அதுலயும் இன்னொரு விஷயம், இவர் பிறப்பிலிருந்தே விவசாயி. இதை யாருமே சொல்றதில்லை. அவர் வாத்தியார், சமூக சேவகர், அமைப்பினுடைய மாநில துணைத் தலைவர், இதுதான் சொல்றோம். விவசாயம். அதுவும் இப்போ போன முறை நான் ஒரு முறை அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப அந்த தோட்டத்தெல்லாம் கொண்டு போய் காட்டினார். இயற்கையான முறையில் விவசாயம் செய்கிறார், மருந்து இல்லாம. இப்ப பாருங்க, நாம மட்டும் மருந்து இல்லாம சாப்பிட்டா இல்ல, எல்லோரையும் மருந்து இல்லாமல் ஆரோக்கியமான உலகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு அவருடைய செயல் ஒவ்வொன்றிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொது உடைமை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு செயற்கரிய ஒரு செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற நம்முடைய பழனி ஐயாவை உங்கள் அனைவரின் சார்பாக அவரை வாழ்த்தி வணங்கி அவரிடத்திலே ஆசி பெற்று அவர் இன்னும் ஒரு நூற்றாண்டுகள் இந்த சமூகத்திலே வாழ்ந்து இந்த சமூகத்துக்கு தொண்டாற்றி அவரோடு சேர்ந்து நாமும் நம்முடைய ஆயுளை பெருக்கிக் கொண்டு அவருடைய ஆசையை பெற்றுக்கொண்டு நாமும் அவரோடு இணைந்து வாழ வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்பை அளிக்க அத்துணை நபர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து இந்த இனிய நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பினுடைய மாநில தலைவரை மீண்டும் ஒரு முறை என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.